செல்லக்குட்டீஸ், மாங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? கொதிக்குது, அது கொதிக்குது. மழை லீவு பிள்ளைங்களுக்கு. நான் என்ன பண்ணேன், மீன் குழம்பு. அதுக்கு முன்னாடி மீன் குழம்பு, இந்த இது வறுவல் என்ன எப்படி, இதெல்லாம் எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சது தான். பட் இதெல்லாம் வந்து என்னோடய மெமரிக்காக பின்னாடி சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேள்வி கேட்டக்கூடாது, நீங்களாம் சமைச்சு தின்றுருக்கீங்களா அப்படின்னு, அதுக்காக தான். இது என்னென்னா இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், சில டிப்ஸ் எல்லாம் அப்பப்போ என் வாயில் வந்து உதிரும், அதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அப்படியே கரண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த குழிக்கரண்டி தான் நம்மளோட குழம்பு கரண்டி எல்லா நாளும் யூஸ் பண்ணுவோம். பட் என்னென்னா இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கும்போது கறி குழம்பு வைக்கும்போதெல்லாம் சவுண்டு கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமிக்கிட்டவனே காமிக்கிட்டேன் மாமா மின்னல் இந்த கொண்டா. ஸோ இந்த மாதிரி குழிக்கரண்டி தான் வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் அது மாவு ஊற்றுறதுக்கு இது பண்ணிட்டு அந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சுட்டு எனக்கு அதுலேயுமே ஒரு சிக்கனோ இல்லை ஒரு ஃபிஷ்ஷோ இது பண்ணி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் சூடுதாமே நீளமாக இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தா இருக்குது பாருங்கள் இந்த கரண்டி ஒன்று. இதில் தான் இப்படி மீன்லாம் போட்டு அப்படி அள்ளுற மாதிரி இருக்கும். இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா பூண்டு எப்பவும் போல் எல்லோரும் மீன் குழம்பு வைக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது உங்களுக்கு. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அப்படியே கொதித்து வத்த விடுவோம், சுண்ட விடுவோம். அப்போ தான் அந்த குழம்பு பொடியெல்லாம் இதாகி வரும். இதில் இந்த ரவுண்டு மாங்காய் போட்ட மீன் குழம்பு இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்டு மாங்காய் போட்ட மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. அந்த மாங்காய் பழுத்து இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இப்போ எங்கடா உங்களுக்கு மாங்காய் கிடைக்கும்? மாங்காய் சைடு போர்ஷன் பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இது வந்து அந்த நடுவில் வந்து குணு குணுக்குன்னு புளிப்புனா புளிப்பு, வேறு லெவல் புளிப்பு இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா. இந்த இருக்கு பாருங்கள், ஒன்று பத்து ரூபா தான். இது எங்கள் ஏரியாவில் சேல் பண்ணாங்க, வீட்டில் இருந்து பறிச்சு. அங்கே பாருங்கள், இதுவும் பழுத்துரும் போலகிலா. இந்த ஒரு மிதுக்கு மிதுக்கு மிது பழுக்க வச்சுருவோம். இதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி பழுக்க வைக்கலாமா இல்லை அப்படியே பழுக்க வைக்கலாமா? இந்த வெளில வச்சிரு, ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி தான் இருக்குது. இது ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா போத்தல் மீனுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் போத்தல் மீன். என்ன போத்தல் மீனோ தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், குழம்புக்கு எப்போவுமே தனியாக எடுத்து வச்சிருவேன், மிளகாப்பொடி போட்டு இது பண்ணி. சதை தான்ப்பா இதில், வேறு எதுவுமே சதை சதையாக எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே மிது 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 மிதுன்னு எப்படி சதை இருக்குது பாருங்களேன். அப்பா இங்கே பாருங்கள், அந்த தலைப்பக்கம் இருக்கிற அந்த இதை சைடு கட் பண்ணது எப்படி இருக்குது பாருங்களேன். இது இதெல்லாம் செம. அங்கே பாருங்கள், கறி கறி துண்டு மாதிரி இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல அந்த மீன். சதை பத்தா அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி சதை பத்தா எப்படி இருக்கு பாருங்க, கறி மாதிரியே இருக்குங்க. கறி தான் மீன் சொல்ல போனால். அப்புறம் வறுக்கிறதுக்கு குழம்புக்கே அப்படி ஒரு பீஸ் நான் இருங்க வரேன். வறுக்கிறதுக்கு இப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. அப்படியே உண்மை இந்த எலும்பு மட்டும்தான். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், மீன் கடைக்காரவங்க சாய்ஸுக்கு விட்டுருவேன். இன்றைக்கி என்ன வந்திருக்கோ அதில் நல்லதாக பார்த்து கொடுத்து விடுப்பா அப்படின்னா அழகாக கொடுத்து விட்ருவாங்க. இது வந்து கடல் மீன் தான் உங்களுக்கு செம்மையாக இருக்குது. ஒரு ஒரு பீஸ் வறுத்து சாப்பிட்டா போதும். எவ்வளோ திக்காக எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் வெந்ததுன்னா தவா ஃப்ரை பண்ண மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய ஜவ்வரிசி போட்டு பாயாசத்துக்கு பெரிய ஜவ்வரிசியும் நம்ம நூடுல்ஸ் அது பேர் என்ன, சேமியாவும் போட்டு பாயாசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஓகேவா? என்னப்பா நூடுல்ஸ் பாயாசம், நூடுல்ஸ் பாயாசம்.
நூடுல்ஸ் போட்டு
சேமியா பாருங்கள், இது என்ன பண்ண உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். நீளமாக இருந்தது, இப்போ உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். இன்னுமே உடச்சி இதை வறுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வறுத்த வேர்மிசெல் தான். ஆனால் இதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். உருளைக்கிழங்கு கிண்டுறது கரண்டி எங்கடா? இல்லை அந்த கரண்டியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிருப்படி. இந்த உருளைக்கிழங்கு கிண்டுறதுக்குள்ள கரண்டி எனக்கு. இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அவிச்சு வெறும் மிளகா பொடி, அப்புறம் என்னடா போட்டோம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அப்படியே பெரட்டிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, ஆனால் இல்லை சொன்னிச்சு கடுகு உளுந்தம் பருப்பு வேணான்னுச்சு, நான் தான் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டேன். சீரகம் சோம்பு இருக்குதுல்ல, அதை வந்து கிரைண்ட் பண்ண பவுடரை மேலாப்பில் தூவி விட்டு ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம், தோசையில் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்குது. சாம்பாருக்கு இல்லை தயிர் சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் காரம் வந்து பார்த்து தான் போட்டிருக்குறோம். காரம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம், சுள்ளுன்னு இருக்கும். ஆனால் அன்றைக்கி காரம் ஓரளவு தான் தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு பிசைஞ்சு அப்படியே போட்டு இது பண்ணுறது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்ஸ்டிக்ன்றதுனால எண்ணெய் பார்த்து தான் பண்ணோம், கொஞ்சம் தான் ஊற்றணும். ஆனால் பார்த்தா அதுவே நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா பிடிக்க வறுக்கணும். என்ன பாப்பா, எப்படின்னா அந்த தவாலே வச்சு எப்படி பண்ணணும்னா, இந்த இருக்கு பாருங்களேன், அது வந்து நல்லா இதுலேயே அப்படியே ஸ்டீம் வெந்தது வெந்தது தான். ஆனால் இதிலே வச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிடிக்கும், கீழே அடி பிடிக்கும். இந்த அந்த கலர் சேஞ்ச் ஆயிருக்குல்ல, இப்படி ஆகணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டே வேறு லெவல். இது வந்து மீன் குழம்பு நல்லா இன்னும் வற்றி சுண்டி மேலே எண்ணெய் அப்படியே தெளிச்ச விட்ட மாதிரி. எண்ணெய் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுறேன் நல்லா நான். இங்கே பாருங்க, ஒரு இதில் போட்டிருந்தாங்க எண்ணெயை ஊற்றி சமைச்சா எல்லாம் டேஸ்ட்டு தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எண்ணெய் ஊற்றி சமைக்காமலே டேஸ்ட்டாக பண்ணி பார்ப்போம். போட்டு இந்த மீன் எடுத்து நீங்கள் போடணும்ப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காந்தாரி மிளகாய், சூப்பரான நம்மளோட காந்தாரி மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா, யாரோட நாய் பாரு, நம்ம நாயா கத்துதா இது பண்ணுதா என்ன பண்ணுது, பசியா?
நம்ம நாய் தான் இருக்கும். யாரோ நிக்கிறாங்க.
சரி பார்க்கலாம். நிற்கிறவங்களாம் வெளில போய் சொல்லு, நம்ம நாய் கத்துது. காந்தாரி மிளகாய் என்ன பண்ணிட்டேன், அந்த வினிகர் பாட்டிலே அப்படியே எப்படி வந்து போடுறது இந்த வினிகர் இதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் ஒரு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வினிகர்னா ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டு அப்படியே வச்சிடலாம். சில பேர் காம்போட போடுவாங்க, சில பேர் காம்பு இல்லாமல் போடுவாங்க. இது குட்டி குட்டி மிளகானால ஊறுறது கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஏன்னா அதில் ஹோல்லாம் நான் எதுவுமே போடல, மிளகாயில் ஓட்ட போடுவாங்கல்ல அதை போடல. இது பார்த்திங்கன்னா நம்மளோட காஃபி பாட்டில் தான். அந்த காஃபி பாட்டிலில் இந்த சில்லியை வந்து என்ன பண்ணிட்டேன், வினிகர் இது போட்டு இது பண்ணி வச்சுட்டேன் நான். ரெண்டுமே சூப்பர். அழகாக ஊறுகாய் மாதிரி இதை எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. பட் வெளியில் போகிறப்ப ஷவர்மா இதெல்லாம் ரொம்ப நாளாச்சு நாங்கள் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு. பட் அப்போ நான் நினைப்பேன், அவங்க வினிகரில் போட்ட பீட்ரூட் அதெல்லாம் பண்ணப்போ அந்த வினிகர் எத்தனை நாளாச்சோ சேஞ்ச் பண்ணி கடவுளே என்ன பண்ணுவாங்களோன்னு சாப்பிட்றதே இல்லை. வீட்டிலன்றதுனால கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு தோணுது. இனிமே ரொம்ப வினிகரில் போட்டு சாப்பிடக்கூடாது, பட் ஓகே. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் காமிப்போம்ல தமிழச்சி கார்டனில், அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோம். இதில் இந்த பாட்டிலில் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன் இல்லையா, ஏன்னா வினிகர் இதில் இருந்ததுனால என்ன பண்ணுவேன், இதை கொஞ்சம் ஊறி இது பண்ணோன்னா இதேமாதிரி கிளாஸ் இது ஒன்று அப்போதைக்கு ரெடியாக இல்லைன்னனால இது பண்ணிட்டேன். போட்டு மாற்றி விட்டுருவேன், மாற்றி அதில் வச்சிருவேன். அது வரைக்கும் இருந்துச்சுன்னா தீந்து போகாமல். அப்புறம் நம்ம பப்பிக்கு பார்த்தீங்கன்னா இதில் அவங்களுக்கு பாருங்கள் இம்போர்ட்டட் ப்ரான், நம்ம செல்ல பிள்ளைங்க தானே இருப்பது, ப்ரான் அந்த இது செனாகுனி சொல்லுவோம்ல, அந்த இதில் பார்த்தீங்கன்னா இது பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக நான் இருங்க காமிக்கிறேன் ஜூம் பண்ணி. அதில் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க. இவ்வளோ சென்னாக்குண்ணியை போட்டேங்க. அந்த வாசம் அவங்களுக்கு பிடிச்சி போச்சுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் அதுதான் வேணும்னு எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றானுங்க. சூடாக மழை நேரமாக ஒரு ஒரு டம்ளர் வச்சுக்குவோம். அதில் சென்னாக்குண்ணி போட்டு ஒரு நாளைக்கு சிக்கன் போட்டு அந்த மாதிரி கொடுப்போம். சொன்னேன் இல்லையா அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும்னு, இந்த மாதிரி வர்றது தான். சில பேர் நினைக்கலாம் என்ன சிஸ்டர் இவ்வளோ இது பண்ணி எண்ணெயான்னு இருக்க மாதிரி. எண்ணெயே நிறைய ஊற்றலப்பா, ஆனால் இதில் பார்க்குறதுக்கு எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி தெரியுது. பட் எனிவே நல்லெண்ணெய் தான், வீட்டெண்ணெய். கடை சாப்பாட்டுக்கு இது பரவாயில்லையே, அப்படி தான் திருப்தி ஆகிக்குவேன். சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக நம்மளால் வந்து ரொம்ப இதாக பண்ணணுன்னா முடிய மாட்டேங்குது. அதுக்கு அதாவது எப்படின்னா எண்ணெயை வந்து ஓரளவு அப்படிலாம் சொல்லி இது பண்ணுறோம்ல, அதை சொல்கிறேன் நான். வீட்டு சாப்பாட்டுக்கு நம்ம இவ்வளோ இது பண்ணி சாப்பிட்றதோ ஓகே தான் அப்படின்ற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான், வேறு ஒன்றும் இல்லை. அது உருளைக்கிழங்குலாம் எப்பயாவது தான் பொரிப்போம் அந்த மாதிரி. மற்றபடி சாம்பாரில் தான் மோஸ்ட்லி நம்ம வந்து போட்டுக்கிறது. குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு பிடிக்குது வேறு, அதனால தான். இன்னுமே வந்து கருகணும், இன்னும் கொஞ்சம் நல்லா கருகி அப்படி சுண்டி வரணும். இங்கே பாருங்கள், ஹோட்டலில் போய் மட்டும் இதுக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க, கருக்குன்னு உருளைக்கிழங்கு அப்படின்னு மெனு கார்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம போய் என்ன பார்த்தோம் கெத்தாக உட்காந்துட்டு how about that கருக்குன்னு உருளைக்கிழங்கு அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்போம். உடனே அவன் சொல்லுவான், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கலர் இதாகி இப்படி வந்திருக்கும், அதில் வந்து சோம்பு போட்டிருப்போம், நார்மல் இதில் சோம்பு போட்டிருக்க மாட்டோம், இப்படி தான் சொல்லுவான். ஆனால் அதை பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா போட்டிருக்கான்னா நம்ம ஹோ அப்படி தின்ட்டு வருவோம். அது அதுக்கு இது பரவாயில்லையோ அப்படின்னு தோணுது. நிறைய ஹோட்டல் மெனு நான் பார்த்துட்டேன் அவங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்டு கேட்டு கொஞ்சம் அப்படி கூட்டி இப்படி குறைச்சி இல்லை உருளைக்கிழங்கு வேறு மாதிரி என்ன இருக்குன்னா அதுக்கு ஒரு டிஷ் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வீட்டு சாப்பாடு எவ்வளோ பரவாயில்ல. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் தான்ப்பா ஆகும் அதிகபட்சம். சாரி, வீட்டு சாப்பாடு ஓகே. சொல்லுவாங்கல்ல, பேசிகிட்டே இருக்கும்போது இந்த சாப்பாட்டை பார்த்தோன்னா எச்சி ஊறும்ல, அதில் தான் எனக்கு இருமல் வந்துச்சு லைட்டாக. சூப்பராக இருக்குது, இது வெந்துட்டுருக்கு. ரெயின் லில்லி சீடுக்கும் பார்த்தீங்கன்னா மழை தேவைப்படுதுப்பா. அங்கே பாருங்களேன், இந்த சீடு வளராமலே இருந்துச்சுப்பா ஒன் வீக்காக நானும் பார்த்துட்டே இருந்தேன். மழை பெஞ்சோன்னா பாருங்கள் சீடு வளர்ந்து வந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு கிழங்கு வந்து இது பண்ண ஆரம்பிக்கும். சரி, அதை அந்த சேனலில் பண்ணிக்கலாம். Happy gardening, happy gardening. Sorry, வீட்டு சமையல் சாப்பிட்டா மருத்துவமனைக்கு டாட்டா.